குடி பழக்கத்தினால் குடும்பங்கள் பிரச்சனைக்குள்ளாகிறது. குடி பழக்கத்தை எப்படி விடுறது? ஒரு மனிதனுக்கு ஏன் குடிப்பழக்கம் உருவாகிறது? யார் பரிகாரம் செய்தால் எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த பிரச்சனை குறையும்? பாருங்கம்மா, இப்பொழுது நம்ம நாட்டில் ஸ்கூல் போகிற பசங்க, பெண்கள், ஆண்கள் திருட்டுத்தனமாக குடிக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கின்றது. காலேஜில் போகிறவங்கள பற்றி சொன்னால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க, உலகம் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது என்று நினைக்கிறார்கள். அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு காலேஜ் அனுப்புறதுக்காக அந்த காலத்தில் அவங்க அப்பாவே காலேஜ் படிச்சிருக்காரு. அவர் நல்ல முயற்சி செய்து நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், அதுக்காக உங்களை காலேஜில் அனுப்புகிறாங்க. சில பேர் கடுமையாக ஒழிக்கிறார்கள். கேட்டால், சார் நான் கூலிக்காரனாக இருக்கேன், உடம்புல நோவுது, அதனால் குடிக்கிறேன் அப்படின்றாங்க. இதெல்லாமே தப்பான வர்ஷன். நம்முடைய பொய், நம்முடைய மனம் சரியாக இல்லை என்றால், ஒரு எபிசோடில் சொன்ன மாதிரி ஒரு மனிதனுக்கு சந்திரன் சரி இல்லை என்றால், சந்திரனுக்கு சனி பார்வை, சந்திரன் ராகுடன் இருந்தால், இரண்டாம் பாவத்தில் சூரியன் சனி, லக்னத்தில் சூரியன் சனி, அதுக்கப்புறம் சந்திரன் பலகீனமாக இருந்தால் இவர்கள் எல்லோரும் குடி போதைக்கு அடிமையாகிறார்கள். குடி போதை அதிகமாக ஏழைகளுக்கு சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பல தோஷம் இருக்கலாம்ப்பா. உதாரணம் நான் சொன்னேன், நீங்கள் தானே சார் சொன்னீங்க இந்த மாதிரி இருந்தால் நான் குடிப்பேன் அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வீங்க. எப்பா இந்த காரணத்துக்கும் பரிகாரம் சொல்கிறேன், அதை மாத்திரம் புரிஞ்சுக்குங்க. நான் சொன்னேன் அதனால் நீங்கள் குடிக்காதீங்க, நான் குடிக்கவே சொல்லலை உங்களுக்கு. அந்த போதையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். அதுக்கு சில பரிகாரம்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் செய்யுங்க. ஆனால் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணுங்க. ஒரு பங்களாவில் வாழ்கிறவங்களுக்கு அவன் சொல்லுவாங்க, sir I drink only on parties, நான் சில நேரம் பார்ட்டியில் போனால் தான் குடிப்பேன். வீட்டில் ஃப்ரிட்ஜில் ஐம்பது பாட்டில் இருக்கும். ஒரு ஃப்ரிட்ஜே வச்சுருப்பாங்க ஃபுல்லாகவே பாட்டில் பாட்டிலாக. அது சும்மா ரெண்டு பெக்கு தான் சார், அதுவும் குடிப்பழக்கம் தான்.
எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீ எல்லாம் வாழ்கிறதுக்கு லாய்க்கு கிடையாதுப்பா, நீங்கள்லாம் செத்து போடணும் அப்படின்னு. என்னப்பா அப்படின்னு கேட்டேன். குடிக்கிறது இல்லை இல்லை இல்லைப்பா அப்படின்னேன். என் வீட்டில் வந்து பாரு அப்படின்னாரு. ஒரு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே பாட்டில் இருக்குது. பா நீ நல்லா வாழ்ப்பா, எனக்கு வேண்டாம் அப்படின்னு கையை கும்பிட்டுட்டேன். இது நல்ல பழக்கமா? சுக்கிரன் ராகுடன் இருந்தால், இரண்டாம் பாவத்தில் இருந்தால், இரண்டாம் பாவத்தில் சனி சூரியன் சேர்ந்தால், லக்னத்தில் சனி சூரியன் சேர்ந்தால், இரண்டாம் பாவத்தில் செவ்வாய் சனி சுக்கிரன் சேர்ந்தால் இவர்கள் எல்லோருக்கும் போதை பிரச்சனை இருக்கும். வீட்டுடைய பிரதான வாசல் வடமேற்கு திசையில் வடக்கில் வடமேற்கு இருந்தால், வடக்கில் வடமேற்கு இருந்தால், தெற்கில் தென்கிழக்கு இருந்தால், தெற்கில் தென்கிழக்கு இருந்தால் அல்லது தென்மேற்கு இருந்தால் இவர்கள் எல்லோரும் பெரிய குடிக்காரர். வீட்டின் வடக்கு சேவரில் வடமேற்கில் படுத்தால் குடிக்காரனாக இருப்பார்கள். வீட்டுக்கு தென்கிழக்கு வாசல், வீட்டுக்கு வடகிழக்கில் சமையலறை, வடகிழக்கில் சமையலறை, தென்கிழக்கு வாசல் இருந்தால் இவர்கள் தினமும் சாயந்தரம் குடிப்பார்கள். இந்த கூலி வேலை செய்கிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா வெட்டுற வேலை செய்கிறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, விவசாயம் செய்து சாயந்தரம் களைத்து வீட்டுக்கு வர்றவங்க, இவங்கெல்லாம் குடிக்கவே கூடாது. ஏனென்றால் நீங்கள் கடுமையாக உழைத்து பணத்தை வீட்டில் எடுத்து போய் உங்கள் பசங்களை காப்பாற்ற வேண்டும். கண்டிப்பாக சத்தியமாக குடிக்கவே கூடாது. ஏனென்றால் நீங்கள் ரொம்ப முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்கிறீங்க. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் பாருங்க. முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுங்க. சந்திரன் மனக்காரக்கன். மனம் தைரியமாக இருக்க வேண்டும். மனம் தைரியமாக இருக்க வேண்டும். மனத்துக்கு காரணம் என்ன கிரகம்? மனத்துக்கு காரணம் பகவான் சிவன். தினமும் பகவான் சிவன் ஆலயம் சென்று பிரார்த்தனை பூஜை செய்ய வேண்டும். நம சிவாய நம சிவாய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். தினமும் காலை ஆத்மா காரகன் சூரிய பகவான், பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விட வேண்டும். பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விட வேண்டும். ஓம் சூரிய நாராயணாய நமக அல்லது ஓம் பிரம்ம ஸ்வரூபேன சூரிய நாராயணாய நமக இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். உங்கள் மகன் இந்த மாதிரி செய்கிறான், நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்? அவன் கேட்கவே இல்லை. என்ன செய்யறது? நீங்களும் சூரியனை பூஜை செய்யுங்கள். பசுவுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சது சோறு, வெல்லம், மஞ்சள் வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. ஏனென்றால் புத்திரகாரகன் குரு, புத்திரகாரகன் குரு. என்னுடைய மகன் சரியில்லை என்றால் நான் குருவின் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஓம் காம் கிரீம் குரோம் கிர ச குருவே நம, ஓம் காம் கிரீம் குரு ச குருவே நமஹ, ஓம் தட்சிணாமூர்த்தீஸ்வராய நமஹ, ஓம் நமோ பகவதே வாசுதேவ. உன்னால் எது முடியுதோ அதை பண்ணுங்க. அம்மா அம்மா என்ன செய்யலாம்? துர்கை பிரார்த்தனை செய்ய வேண்டும், துர்காயின் பூஜை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை ஒரு வாட்டி சாப்பாடு சாப்பிட வேண்டும். உப்பு கம்மியாக சாப்பிட வேண்டும். நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது. துர்கை கோயில் போயிட்டு அங்கே விளக்கு ஏற்றிட்டு அங்கே விளக்கு ஏற்றிட்டு சிவப்பு மலரை வைத்து பூஜை செய்ய வேண்டும். வீட்டுடைய சொந்த வீடாக இருந்தால் வாசலை உச்ச வாசலாக மாற்றி விட வேண்டும். வீட்டில் பச்சை வண்ணம் இருக்கக்கூடாது, டார்க் ப்ளூ இருக்கக்கூடாது. பச்சையும் டார்க் ப்ளூ இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.